வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க நடக்கும்போது உங்க செருப்புக்குள்ள சிக்கின கல்லும், உங்க வாழ்க்கையில உங்களை விடாம துரத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கவலையும் உங்களை கடைசி வரைக்கும் உறுத்திக்கிட்டே தான் இருக்கும். நீங்க அதை உதறி தள்ளுற வரைக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கவலைய மனசுக்குள்ள போட்டு புதைச்சி வச்சுக்கிட்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதை பத்தி யோசிச்சு ஆழ்ந்த சிந்தனைக்கு போய் நம்மளுக்கு உடம்பு சரியில்லாத போயிடும், மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவோம், அடுத்தவங்க பேசுறத காது கொடுத்து கேட்கறதுக்கே தோணாது. ஆனா இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு பிரச்சனைய காலம் முழுக்க புடிச்சுக்கிட்டு தொங்கிக்கிட்டே உட்கார்ந்துருப்பீங்க. தயவு செஞ்சு அதை தூக்கி உதறி தள்ளிட்டு போங்க. அப்பதான் உங்க வாழ்க்கை நிம்மதியா இருக்கும் அப்படிங்கறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எப்படி நீங்க நடக்கும்போது கால்ல ஒரு கல் மாட்டிக்கிச்சு அப்படின்னா அதை உதறி தள்ளிட்டு அடுத்த வேலை பாக்குறதுக்கு போறீங்களோ, அதே மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையில உங்க கூடவே வந்துகிட்டு இருக்க பிரச்சனைய கொஞ்சம் நின்னு நீங்க ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்க பின்னால உங்களை துரத்திக்கிட்டு வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் எதிர்த்து நின்னு அந்த பிரச்சனையை சமாளிச்சுட்டு அது அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டு போயிட்டே இருங்க. அப்பதான் உங்க வாழ்க்கையில நீங்க நிம்மதியா வாழ முடியும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. வாழுகின்ற நாட்கள்ல கொஞ்சமாவது உங்களுக்கு புடிச்ச மாதிரி வாழுங்க. எப்ப பார்த்தாலும் ஏதாவது வேலை, நம்ம வந்து ஏதாவது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டே இருப்போம். நிறைய பேரை பார்த்திருக்கேன், வாழ்க்கையில சிரிச்சு பேசுறது கூட டைம் இருக்காது, வேலை வேலை பிஸி பிஸின்னு போய்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு இருக்காதீங்க. கொஞ்சம் மாதிரி கொஞ்சமாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதுக்கு பழகிக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அப்படி நீங்க வாழாத விட்டுட்டீங்க அப்படின்னா கடைசி நாட்கள்ல நீங்க நினைச்சு நினைச்சு சந்தோஷப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடும். வெறுமையா உங்களுடைய நாட்கள் கழிஞ்சு போயிடும். இதை நீங்க யாருக்கிட்ட போய் கேக்குறீங்கன்னா, உங்க வீட்டுல இருக்க தாத்தா பாட்டி இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட போய் கேளுங்க. இல்ல உங்க அப்பா அம்மா கிட்ட போய் கேளுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எந்த நாட்கள்லாம் சந்தோஷமா இருந்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க எங்கேயாவது வெளியில போயிட்டு வந்தது, இல்ல வாழ்க்கையில சந்தோஷமா அனுபவித்த அந்த நாட்களை எல்லாம் உங்ககிட்ட சொல்லி சந்தோஷப்படுவாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் எங்க சந்தோஷமா இருந்தேன், குடும்பம், பிள்ளைங்க, வேலை, இப்படியே என் வாழ்க்கை போயிடுச்சு, என் வாழ்க்கையில சந்தோஷமே கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சோ இவங்களுடைய அனுபவமே உங்களுடைய வாழ்க்கை பாடமா நீங்க எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த நொடி போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் கிடைக்காது. இருக்கிற நாட்களை சந்தோஷமா அனுபவிக்கிறதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா கடைசியில பிரச்சனையை நினைச்சுதான் மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கணுங்க. நமக்கு பிடிச்சவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பே கிடையாதுங்க. ஆனா நம்ம கூடவே இருக்கணும்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் முட்டாள்தனம். சோ நமக்கு பிடிச்ச எல்லா நமக்கு பிடிச்சவங்க எல்லாத்துக்குமே நம்மளையும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது அதை விட முட்டாள்தனம். சோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க தூரத்துல இருந்தா கூட அவங்க சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சு பாருங்க.
நீங்களும் நிம்மதியா இருப்பீங்க, அவங்களும் நிம்மதியா இருப்பாங்க. அதை விட்டுட்டு நீ என் கூட தான் இருக்கணும், நான் அந்த அளவுக்கு உன் மேல அன்பு பாசம் வச்சிருக்கேன் அப்படின்னு ரொம்ப இறுக்கி பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் அவங்க உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போகணும், உங்ககிட்ட இருந்து பிச்சுக்கிட்டு போகணும்னு தான் நினைப்பாங்களே தவிர மறுபடியும் உங்க கூட வந்து ஒட்டணும்னு நினைக்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், கொஞ்சம் ஃப்ரீடமா இருங்க, கொஞ்சம் விலகியே இருங்க. அதுதான் உங்களுடைய உறவுகளுக்குள்ள ஒரு நல்ல பிணைப்பை ஏற்படுத்தும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நல்ல நாள் நம்மளோட வாழ்க்கையில சந்தோஷத்தை தருங்க. ஒரு கெட்ட நாள் நம்மளுக்கு அனுபவத்தை தரும். ஒரு மோசமான நாள் நம்மளோட வாழ்க்கையில நமக்கு ஒரு நல்ல சிறந்த பாடத்தை கத்து கொடுக்குங்க. எல்லா சூழ்நிலைகளையுமே வாழ்க்கையில கடந்து போக அதை ஏத்துக்க பழகிக்கோங்க. அதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. பணம் நம்மளுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துருக்கலாம். ஆனா ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு பணம் நம்மளுக்கு எல்லாமே கொடுத்துருக்கலாம். ஆனா என்னைக்கோ ஒரு நாள் வறுமை நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு போன அந்த விஷயங்களை எத்தனை கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் இன்னைக்கு கிடைக்காது. அது உண்மைதானே? யோசிச்சு பாருங்க. அது உங்களுடைய நட்பா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், இல்ல இழந்து போன நம்மளுடைய இளமையா இருக்கலாம், எத்தனை விஷயங்கள் வேணாலும் இருக்கலாங்க. இந்த வறுமை காலத்துல நம்ம பட்ட அந்த கஷ்டங்களும் அவமானங்களும், இல்ல ஒரு சில விஷயங்கள் இந்த வறுமையாலேயே நம்ம வந்து இழந்திருக்கலாம். அந்த இழப்பெல்லாம் மறுபடியும் நம்ம எத்தனை லட்சம் கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தா கூட கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதனால நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில பணமும் முக்கியம்தான், ஆனா பணம் மட்டுமே முக்கியம் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பணம் முக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்க கிட்ட போய் சொல்லுங்க, வாழ்க்கையில பணம் இருந்தாதான் நாலு பேர் நம்மள மதிப்பாங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் தனக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாம யாருக்காக வாழ்றோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா நமக்காக யாரு வாழ்றாங்க அப்படின்னு நமக்கு கடைசி வரைக்கும் தெரியறதே கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மைங்க. இங்க அதிகபட்ச நேர்மையா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த மனுஷங்களுக்கு குறைஞ்சபட்ச கருணைய கூட காட்டுறது கிடையாது இன்னைக்கு இருக்கக்கூடிய சில பாரபட்சமான மனுஷங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்துல யார் ஒருத்தன் நேர்மையா இருக்கிறானோ அவனை தான் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு டார்கெட் பண்ணுவாங்க. சோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உயரமா இருக்கிற மரத்தை தான் முதல்ல வெட்டுவாங்க, வளைவு இல்லாம எந்த ஒரு மரம் நேரா வளர்ந்துருக்குதோ அதுதான் முதல்ல வெட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அதே மாதிரிதான் அதிகபட்சமா யார் ஒருத்தன் நேர்மையா இருக்கிறானோ அவங்களுக்கு தான் கொஞ்சம் கூட கருணையே இல்லாம அவங்க கூட இருக்கக்கூடிய மனிதாபிம் இல்லாத மனிதாபிமானம் இல்லாத மனுஷங்க வச்சு செய்வாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மை. உங்க வாழ்க்கையிலயும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம க கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட வாழ்க்கையில <clears throat> கசந்துச்சுன்னா நாம மறுத்துருவோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் தீமை நமக்கு இனிக்குதுங்க. உணர்ந்தால் நாம உதவுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் நன்மை நமக்கு கசக்கிறது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. மரணத்தை மட்டும் கடவுள் இன்னும் ரொம்ப ரகசியமாவே வச்சிருக்கிறதுனாலதான் மனுஷன் ஓரளவுக்காவது மனிதாபிமானத்தோடு நடந்துக்கிறான் அப்படிங்கிறது தான் உண்மை. யோசிச்சு பாருங்க, நாளைக்கு ஒருத்தர் செத்து போயிடுவான் அப்படின்னு தெரிஞ்சுட்டா, இல்ல நாம நாளைக்கு செத்து போயிடுவோம் இது அவ்வளவுதான் அப்படின்னு தெரிஞ்சுட்டா, மனுஷன் ஒருத்தன் இன்னொருத்தங்கிட்ட பேசுவாங்களா? மனசுக்குள்ள இருக்கிற அந்த குற்ற உணர்ச்சி, மனசுக்குள்ள ஐயோ என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், இதுலயே வாழ்க்கையில முக்கால்வாசி, முக்கால்வாசி இல்ல முழு நாளும் இதுலயே போயிடுங்க. அதனால இருக்கிற நாட்களை சந்தோஷமா வாழ பழகுங்க. இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்ல, இதுதான் உண்மை. சோ நிறைய பேரோட லைஃப்ல நம்ம பா-, நான் பார்த்துட்டேன், பணம், வேலை, இந்த மாதிரி பிஸியான லைஃபையே வாழ்ந்துகிட்டு தனக்காக எதுவுமே அனுபவிக்காத தன்னுடைய குடும்பம், பிள்ளைங்க, அஹ் சொத்து சேர்த்து வைக்கிறேன்னு இதுலயே வாழ்க்கையை கழிச்ச நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட தயவு செஞ்சு சொல்லுங்க, வாழ்க்கை அப்படிங்கிறது எப்ப வேணாலும் முடிஞ்சு போகலாம். சோ அதனால நீங்க எதுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையில விட்டு கொடுத்துட்டு சந்தோஷத்தை இழந்துட்டு அப்படி ஒரு வாழ்க்கையை வாழணுமா அப்படின்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு கேள்விக்குறிதான், தேவையில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்க வாழ்க்கையில இதை நீங்க உண்மைன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க சிலர்கிட்ட அன்பா இருக்க முடியலனாலும் பரவாயில்லைங்க, அமைதியா இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. அதுதான் இங்க நிறைய பிரச்சனையில இரு-, பிரச்சனைகள் நமக்கு வரவிடாம தடுத்துருங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திருப்போம், சோ அவங்க சும்மாவும் இருக்க மாட்டாங்க, அடுத்தவங்களையும் நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி அதுல சந்தோஷப்படுற மக்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்களால அடுத்தவங்களுக்கு நல்லது நடக்கலனாலும் பரவாயில்லைங்க, தயவு செஞ்சு யாருக்கும் கெட்டது செய்யாதீங்க. அது உங்களை வச்சு செய்யும் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க அடுத்தவங்களுக்கு செய்யறது தான் பல மடங்கா உங்களுக்கு திரும்ப வரும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. எந்த எந்த ஒரு தெளிவில்லாத கேள்விக்குமே மிகச்சிறந்த விடை என்னன்னு கேட்டீங்கன்னா மௌனம் தாங்க. எந்த ஒரு சூழ்நிலைக்கும் மிகச்சிறந்த எதிர்வினை என்னன்னு கேட்டீங்கன்னா புன்னகை மட்டும்தான். ஸோ நம்மளோட வீடியோ பதிவுல நான் ஒவ்வொரு பாயிண்ட் சொல்றப்பையும் என்ன சொல்லுவேன்னா, இந்த மாதிரி சம்பவம் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன் பாத்தீங்களா. இதை நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே ஏதாவது ஒரு வித்தியாசமான பிரச்சனையில மாட்டியிருப்பாங்க. ஸோ என் வாழ்க்கையில இப்படி நடந்துருச்சு, என்னை இப்படி ஏமாத்திட்டு போயிட்டாங்க, நான் இவ்வளோ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே நீங்க ஒரு கமெண்ட்ல நீங்க வந்து சொல்றப்போ அவங்க மனசுல இருக்கிற அந்த ஆதங்கமும் ஒரு பக்கம் குறையும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த கமெண்ட்டை படிச்சு பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, நமக்கு எவ்வளவோ பரவாயில்லப்பா, இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நாம எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் ஆறுதல் அடையறதுக்காகவும் இந்த மாதிரியான விஷயங்கள் உதவியா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் இதை நம்புறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.